அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் நெல்லை பொறுத்தளவில் நாற்று விட்டுக்கிட்டு இருக்கோம், நாற்று விடுறோம், அல்லது ஒரு சில இடத்துல நடவுக்கு போயிட்டோம். இது ரெண்டுமே நம்ம வீட்டில் சின்ன பிறந்த பிள்ளைகளை வளர்க்குற மாதிரியும் ஸ்கூலுக்கு அனுப்புகிற காலங்களில் நம்ம செய்ய வேண்டிய காலம் மாதிரியான ஒரு ஒப்பீட்டு காலம், சரிங்களா? இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு தடுப்பூசி போடுவோமா? சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி உணவுகளை கொடுப்போமா? இதை மனசில் வச்சுக்கிட்டு நாற்றங்காலை பொறுத்தளவில் 100 அல்லது 200 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி அல்லது 1 லிட்டரு சூடோமோனாஸ், இது ரெண்டு என்ன தடுப்பூசி போடுற மாதிரி அதாவது நோய்கள் இல்லாமல் பார்த்துக்கிற ரெண்டு முக்கியமான திரவம். இதில் எது வேணாலும் ஒன்று வச்சுக்கணும். கண்டிப்பாக வச்சா தான் நாற்று சிறப்பாக இருக்கும், ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் அதை கலந்துட்டு அது கூட 1 20 கிலோ கடலை புண்ணாக்கு கரைசலை கலந்து அடி உரமாக இருக்கிற மாதிரி தரையில் ஊற்றி விடலாம். நீங்கள் பாய் நாற்றங்கால் போட்டாலும் சரி, ட்ரே நாற்றங்கால் போட்டாலும் சரி, அல்லது சாதாரண நாற்றங்கால் போட்டாலும் இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் ஆரம்ப காலத்தில் ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனாஸ் கூட கலந்து கொடுக்கணும், கொடுத்து ஆகணும், கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு 5 நாள், 5வது நாள், 10வது நாள், 15வது நாள், 20வது நாள் 100 லிட்டர் தண்ணியில் 2 லிட்டர் மீன் அமிலம் கலந்து தரையில் கொடுக்கணும். அதில் முக்கியமாக 10வது நாளில் ரெண்டாவது தடவை, ரெண்டாவது ஐந்தாவது நாளில் 10வது நாளில் என்ன பண்ணணும்னா பாஸ்வோ பாக்டீரியா பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் சிவப்பு கலர் பாட்டில் இருக்கும், அதை கலந்து கொடுத்துடணும். எதுக்கு? நிறைய வேர் விடும். அதே மாதிரி 7 நாள், 7வது நாள், 14வது நாள், 21வது நாள் ஸ்ப்ரே பண்ணணும். 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி மீனமிலம் அல்லது பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் இது கலந்து தெளிக்கலாம். இது செய்கிறது ரொம்ப முக்கியங்க, கவனம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு 7 நாளைக்கு ஒரு முறை தெளிக்கணும். தரைவழினா 5 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும். இது நாற்றங்கால். இதே இது நடவு வயல். நடவு வயல்னா அடி உரம் ரொம்ப முக்கியம். அடி உரத்தில் 1 4 டிராக்டர்லோடு சாணம் போடலாம், 100 கிலோ வேப்ப புண்ணாக்கு போடலாம், போட்டு நம்ம சேடை ஓட்டியிருக்கலாம். அல்லது எனக்கு சாணம் கிடைக்கல, தூக்கிட்டு போக முடியாது, செலவு ஜாஸ்தி வருது, 200 லிட்டரு ட்ரம்மில் 1 லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி 3 litre azospirillum, 1 litre phospho bacteria, இது கூட மீனமிலம் இருந்தால் 3லேருந்து 5 லிட்டரு கலந்து ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுருந்து அடுத்த நாள் காலையில் அல்லது முக்கியமாக சாயந்தரமாக நிலத்தில் ஊற்றி விட்டுறலாம். இந்த நிலத்தில் நீங்கள் உங்கள் நாற்றுகளை நடணும். நாற்றுக்கள் நட்டதுக்கப்புறமும் ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு முறை அல்லது ஒவ்வொரு 7 நாளைக்கு ஒரு முறை 200 லிட்டர் தண்ணியில் 3 லிட்டர் மீனமிலம், 1 லிட்டர் அசோஸ்பைரில்லம், 1 லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா. அல்லது ரொம்ப செலவாகுதுங்க அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு முறை கூட வச்சுக்கோங்க. ஆனால் கொடுக்கணும். என்ன செய்யும்? அசோஸ்பைரில்லம் கொடுத்தா பயிர் பச்சையாக இருக்கும். வேறு, அதாவது ரொம்ப எளிமையாக தூக்கிட்டு போகிறதுக்காக சொல்கிறேன். அதே இது பாஸ்போ பாக்டீரியா கொடுத்தா வேர் வளர்ச்சி இருக்கும். அல்லது ஒரு வயர்கூடையில் வச்சு ஒரு 4 மீனமிலம் 1 லிட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க, நிலத்தில் வச்சு ஊற்றுங்க. நான் கலக்கி ஊற்றுறதுக்கு எனக்கு தண்ணி இல்லை அப்படின்னாலும் மூடியை திறந்து அப்படியே வரப்புலேயே ஊற்றிக்கிட்டு போங்க. ஒரு ஏக்கருக்கு 4 பாட்டில் 4 வரப்பில் ஊற்றுங்க. ஒரு ஏக்கர் 4 நிலமாக இருக்குன்னா அப்படியே பிரித்து ஊற்றுங்க, அதுவே போதும். இல்லை உள்ளே நடந்து போய் ஊற்ற முடியும், பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஆரம்ப காலத்தில் சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் உங்கள் பகுதியில் விற்கும். அந்த போரான் பவுடர் 200 கிராம் வாங்கி தெளிக்கிற திரவங்களோட கலந்து தெளிச்சிடணும். இதை மட்டும் மனசில் வைங்க. மீண்டும் சந்திப்போம்.